Cosmo Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Dr.Bhuvaneshwari yoga சிகிச்சை நிபுணர் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நம்ம diabetes ல இருக்கக்கூடிய டவுட்ஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட்ஸை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
Okay ma'am. So இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா diabetes அப்படிங்கிறது எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்க அவங்களுக்கு தான் வந்துட்டு ரொம்ப ரேராக வரும். ஆனால் இப்போ வந்துட்டு 30 வயசு தாண்டினாலே diabetes ங்கிறது ரொம்ப ஒரு காமனான விஷயமாயிருச்சு. ஒரு குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்காவது அட்லீஸ்ட் diabetes வருது. இது எதனால் இப்படி வந்துட்டு அதிகரித்திருக்கு? இதுக்கான காரணம் என்ன மேம்?
நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தான். அதாவது 2000க்கு முன்னாடி 2000க்கு அப்புறம் அப்படின்னு நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, முதல்ல நம்மளோட சாப்பாடு எல்லாமே நம்ம வீட்டு சாப்பாடாக இருந்துச்சு. மாதத்தில் ஒரு நாள் தான் நம்ம வெளியில் போய் சாப்பிட போவோம்.
ம் ம்
அப்புறம் எதாவது ஃபங்க்ஷன்னா வெளியில் போய் சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக நம்மளோட சாப்பாடே வெளியில் தான் இருக்குது ஒன்று.
ம்
ரெண்டாவது, நம்ம என்ன சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம், அதை என்ன மாதிரி சாப்பிட்றோம் அப்படிங்கிற அந்த ஒரு லெவல் is very important. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீரிழிவு அப்படிங்கிறது வந்து ஒரு குறைபாடா அல்லது அது நோயா அப்படிங்கிறதே ஒரு பெரிய டிபேட் போயிட்டுருக்கு. ஒன்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து எப்படின்னா அதை கண்ட்ரோலில் வச்சுட்ருக்கணும். இல்லையா என்ன ஆகும் அப்படின்னா அது நம்மளை சாப்பிட்டுட்டு போயிடும். இதுதான் அதோடைய டெஃபினேஷனு.
ம் ம்
நம்மளை சாப்பிட்டு போயிடும் அப்படின்னா எப்படின்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் எந்த ஆர்கனை வேணாலும் அது வந்து அஃபெக்ட் பண்ணும். இப்போ ஏன் diabetes அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான்.
ம் ம்
நம்ம வந்து எப்படி இருக்கிறோம், எப்படி வாழறோம் அப்படிங்கிறத பொறுத்தது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னரு அந்த மாதிரி இருந்த ஒரு மெத்தடெல்லாம் இப்போ மாறி எப்போ வேணால் சாப்பிட்லாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். அது மாதிரி இன்னொன்று என்ன பண்ணிட்டாங்கன்னா சுகரி ஐட்டம்ஸ் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
வெளியில் இருக்கிற ஜங்க் ஃபுட்டு நிறைய ஆயிடுச்சு. அதே மாதிரி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இந்த மாதிரியெல்லாம் நம்ம அதீதமாக கண்ணா பின்னா நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட ஆரம்பிக்கும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த நேச்சுரல் கண்ட்ரோல் அப்படிங்கிறது போயிடுது.
ம்
இன்னொன்று இதில் டைப் 1 டைப் 2ன்னு ரெண்டு இருக்குது. அதாவது குழந்தைங்களுக்கு வர்றது ஒன்று இருக்குது, இல்லை ஜெனட்டிக்கலாக இருந்து நமக்கு 30 35 வயசு 40 வயசுக்கு அப்புறம் வர்றது. முதல்ல 60 வயசுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இருந்தது, அப்புறம் 50 வயசு.
ம்
இப்போ என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப யங் ஏஜ்லேயே வந்துடுது. இன்னொரு விஷயம் சொல்லப்போனால் என்னென்னா, இப்போ ப்ரெக்னென்ட் கேர்ள்ஸுக்கு வந்து ஜெஸ்டேஷனல் சுகர்னு ஒன்று இருக்குது. அந்த ப்ரெக்னென்சி டைமில் மட்டும் வரும், வந்துட்டு அதுக்கப்புறம் அது போயிடும், டெலிவரிக்கு அப்புறம் அது போயிடும்.
ம் ம்
ஆனால் ஜெஸ்டேஷன் diabetes யாருக்கெல்லாம் வந்திருக்கும் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு, அவங்க வந்து இதை வந்து ஒரு அலாமாக எடுத்துக்கணும். என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி அதாவது அவங்களுக்கு வயசான பிற்பாடு ஏர்லியாக diabetes வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது.
ம்
ஸோ அதனால் ஜெஸ்டேஷன் diabetes வந்த கர்ப்பிணி பெண்கள் இம்மீடியட்டாக அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, டெலிவரிக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்க மதர் ஃபீடிங்கை நிறுத்தின பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்ச நாள் கழித்து அவங்க ஒரு டெஸ்ட் அப்பப்போ ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஓகே. ம்
வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு டெஸ்ட் எடுக்கும்போது அதில் கொஞ்சம் வேரியேஷன் ஒரு மாதிரியாக இருந்துச்சுன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கணும். 6 மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கும்போது அந்த வேரியேஷன் ரொம்பவே கொஞ்சம் ஜிக்ஸாக்காக இருந்துச்சுன்னா 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை எடுக்கணும். எடுத்துட்டு உடனே லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான். ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து நம்மளுக்கு உடம்புக்கு வரப்போகுதோ இல்லை வரலையோ, அது வரப்போகுது இல்லை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே உடனே அதுக்கு நம்ம ப்ரிவென்டிவ் மெத்தட் நிறைய எடுத்துக்கணும்.
ம். ஓகே ஓகே மேம். இப்போ நீங்கள் சொன்னீங்க உணவு முறை வந்துட்டு இப்போ மாறினால தான் எல்லாருக்கும் வந்துட்டு diabetes அதிகமாயிருச்சுன்னு. அப்போது உணவு முறையிலேயே வந்துட்டு இதை நம்மளால் சரி செய்ய முடியுமா? என்ன மாதிரியான உணவுகள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டா இதை நம்ம சரி செய்ய முடியும்?
இப்போது அதீதமாக வெளியில் சாப்பிட்ற சாப்பாடு வந்து உணவு வந்து அதிகமாகிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் சாப்பிடும்போது நம்ம 4 தோசை ஈஸியாக சாப்பிட்றோம், வெளியில் ஒரு தோசை சாப்பிட்றோம், ஒரு தோசை சாப்பிடுவோம், ஒரு சப்பாத்தி சாப்பிடுவோம், அவ்வளோதான் முடிஞ்சிடும், வயிறு ஃபுல்லாகிடும்.
ம். அதுவே ஃபுல் ஆகிடும். ம்.
ஏன் வயிறு ஃபுல்லாகுது? ஏன்னா வெளியில் சாப்பிடும்பொழுது அவங்க அது மொறுமொறுன்னு இருக்கிறதுக்கு நிறைய ஆயில் பண்ணுறாங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ப்ரிசர்வ், அதாவது மாவு வந்து புளிக்காமல் இருக்கிறதுக்கோ இல்லை மாவு வந்து சீக்கிரமாக இது பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய மெத்தடெல்லாம் இருக்குது. அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணால் அது வேறு இதுக்கு போகும். நான் என்ன சொல்ல வரேன்னா, வெளியில் சாப்பிடும் பொழுது ப்ரிசர்வேட்டிவ் ஆர் அதுக்கு போட வேண்டிய மசாலாக்கள் இதெல்லாம் அதீதமாக போட்டால் தான் அதோட டேஸ்ட் இருக்கும்.
ம். ம்.
வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு அப்படிங்கும்போது வீட்டுக்கு வயிற்றுக்கு கஷ்டம் இல்லாமல் வயிற்றுக்கு பிரச்சனை இல்லாமல் எப்படியெல்லாம் அம்மா எப்படி சமைப்பாங்க, நம்ம எப்படி சமைப்போம் அப்படிங்கிற ஒரு மெத்தட் இருக்குது.
ம். ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ வந்து வேலைகள் இப்போ ஐடி அங்கங்கே போகும்போது நிறைய வேலைக்கு போகும்போது வீட்டில் சமைக்கிற சாப்பாடு குறைஞ்சி போய் என்ன ஆயிடுதுன்னா பேக்கெட் ஃபுட்டெல்லாம் நிறைய வாங்கிக்கிறோம், வெளியில் சாப்பாடு வாங்கிக்கிறோம்.
ம்.
வெளியில் சாப்பாடு வந்து நம்ம வந்து இப்போ ஒரு வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு வந்து சமைச்சது வந்து நைட்டு வீணாக போயிடும் அப்படின்னா, இப்போ வெளியில் சாப்பிட்ற சாப்பாடு அடுத்த நாள் வரைக்கும் நல்லாவே இருக்குது, சூடு பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னா, அப்போ அதில் ஏதோ ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இருக்கிறதுனால தானே அது வீணாக போகாமல் இருக்குது.
ம்.
ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெளியில் சாப்பிட்ற சாப்பாடை குறைச்சிக்கிட்டு வீட்டில் சமைக்கிற சாப்பாடை நிறைய எடுத்துக்கணும், நம்பர் 1.
ம். ம்.
நம்பர் 2, நம்ம என்ன மாதிரி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது இருக்குது. ஹெல்த்தி பிளேட் கான்செப்ட்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
இப்போ நீங்கள் எடுத்த உடனே ஏன் தட்டில் என்ன போடுவீங்க? ஃபஸ்ட்டு சாதம்.
சாதம்.
அதை தான் போடக்கூடாது.
ம். ம்.
இதுதான் ஹெல்த்தி பிளேட் கான்செப்ட்டுங்கிறது.
ம்.
அதாவது ஒரு பிளேட்டை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃபாக எடுத்துக்கோங்க, 50% அதில் வந்து பார்த்திங்கன்னா லீஃபி வெஜிடபிள்ஸ், அதாவது கீரைகள் நிறைய எடுத்துக்கணும், கூட்டு நிறைய எடுத்துக்கணும், பொரியல் நிறைய எடுத்துக்கணும், சாலட் நிறைய எடுத்துக்கணும்.
ம். ம்ஹ்ம். ம்.
இந்த நாலும் சேர்ந்தது தான் ஒரு ஹாஃப். அது 50%.
ம்.
நான் சொல்கிறது வந்து diabetes வந்தவங்களுக்கு.
ம். ம்.
அடுத்த ஹாஃபை வந்து 50% 2 குவார்ட்டராக பிரிச்சுக்கோங்க.
ம்.
2 குவார்ட்டராக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் நிறைய எடுத்துக்கணும், பருப்பு எடுத்துக்கணும், அதாவது காராமணி இருக்கட்டும், மஷ்ரூம் இருக்கட்டும், இல்லை சுண்டல் இருக்கட்டும், இல்லை வந்து சோயா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸு கால்.
ம். ம். ம்.
அடுத்த காலில் தான் கார்ப்ஸ் இருக்கணும். கார்ப்ஸுங்கிறது சாதம். இப்போ நம்ம சாதத்தை நிறைய போட்டு வெஜிடபிள்ஸை தொட்டுக்கிறோம்.
ம்.
அந்த மாதிரி இல்லாமல் வெஜிடபிள்ஸு கூட்டு நிறைய வச்சுக்கிட்டு சாதத்தை தொட்டுக்கணும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். முதல்ல 2 கப்பில் இருக்கிற கூட்டு போட்டுக்கோங்க, இல்லையா 2 கப்பு கீரை போட்டுக்கோங்க.
ம்.
கீரையை வந்து 2 கப்பு போட்டுக்கணும்.
ம்.
போட்டுக்கிட்டு அதில் ஒரு கரண்டி 1.5 கரண்டி சாதம் போட்டுக்கோங்க.
ம். ம்.
சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாதம் சாப்பிட்ட திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நம்மளோட ஸ்டேபிள் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா சாதம் தான்.
ம்.
சாதம் சாப்பிட்லைன்னா நமக்கு எதுவே ஒன்று மிஸ் பண்ண மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும், சாப்பிட்ட திருப்தியே இருக்காது.
சாப்பிட்டு திருப்தியே இருக்காது.
ஸோ அதனால் அதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டும் சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி இருக்கும்.
ம்.
ஸோ ஒரே ஒரு விஷயந்தான் என்னென்னா, காய்கறி நிறைய எடுத்துக்கோங்க, கூட்டு நிறைய எடுத்துக்கோங்க, பொரியல் நிறைய எடுத்துக்கோங்க.
ம். ஓகே.
வறுத்தது எதெல்லாம் டீப் ஃப்ரை ஐட்டம்ஸோ அதை அவாய்ட் பண்ணுங்கள்.
ம்.
பேக்கரி ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள்.
ம்.
டைரக்ட் சுகரை அவாய்ட் பண்ணுங்கள்.
ம்.
ஒயிட் sugar சுத்தமாக diabetes பீப்புளுக்கு தேவையே கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி இன்னொன்று என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்டன் எடுத்துக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சுகருக்கு பதில் ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்டன் எடுத்துக்கிட்டால் அது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை அதிகமாக எடுத்துக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஒரு விஷயம் ஸ்வீட்டு அப்படின்னாலே அது டயபெட்டிஸ்க்கு எதிரி தான்.
ம்.
ஸோ ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்டனாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட ஒரு காஃபிக்கு ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு காஃபி குடிக்கலாம், அந்த ஒரு காஃபிக்கு ஒரு க்யூப் எடுத்துக்கலாம்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 4 காஃபி குடிக்கிறேன், அந்த 4 காஃபிக்கு வந்து 2 2 க்யூபாக 8 எடுத்துக்கிறேன்னு ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்டண்டும் உங்களுக்கு எதிரியாக தான் போகும்.
ம். ம். ம்.
அதனால் தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணிடணும். ஸோ முதல்ல என்ன பண்ணணும்னா அந்த பேக்கரி ஐட்டம்ஸு, ஸ்வீட்டு, மாவு சத்து உள்ளது, ஒயிட்டில் இருக்கக்கூடிய மைதா, இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு நார்ச்சத்து உள்ளது அதிகம்.
ஓகே.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ எனக்கு வந்து பசிக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு சிப்ஸ் பாக்கெட் சாப்பிட்டோம்னா திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு.
ம். ம்.
அந்த மைண்ட் செட்டை எடுத்துட்டு பசிக்கும் போது என்ன பண்ணுங்கன்னா ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து நல்லா தோல் சீவிட்டு அதை சின்ன சின்ன க்யூபாக போட்டு அதில் மிளகு இது போட்டு சாப்பிட்லாம்.
ம். ம்.
இல்லைன்னா மாதுளம்பழம் சாப்பிட்லாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு ஆரஞ்சு சாப்பிட்லாம், ஆப்பிள் சாப்பிட்லாம், கோவா சாப்பிட்லாம்.
ம்.
இது எல்லாமே டயபெட்டிஸ்க்கு நல்லது, நல்ல பழங்கள்.
ஓகே.
ஸோ ஹை ஸ்வீட்டு உள்ள மாம்பழம், பனானா, பலாப்பழம் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடாம இந்த மாதிரி சாப்பிட்றது நல்லது.
Okay ma'am. இப்போ உணவு முறைகள் எப்படி நம்ம சாப்பிடணுங்கிறத விரிவாக சொன்னீங்க. இப்போ உணவு தவிர்த்து முத்திரைகள், ஆசனாஸ் இது மூலமா வந்துட்டு நம்ம டயபெட்டிஸை சரி செய்ய முடியுமா மேம்?
இருக்குமா. அதாவது பிரான் யோகா முத்ரா அப்படின்னு இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய முத்ரா இருக்குது, அப்பான் முத்ரா இருக்குது.
ம்.
இந்த முத்ரைகள்லாம் பண்ணும்பொழுது நமக்கு வந்து அந்த அந்த டயபெட்டிஸ்க்கான அந்த இது வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் முத்ரா மட்டுமே இதை குறைக்காது.
ஓகே.
இதோடு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆசனா is very important.
ம்.
ஆசனாசனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுராசனா, ஷலபாசனா, அர்த்தமச்சேந்திராசனா இதெல்லாம் வந்து ரொம்பவே நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
ஆனால் ஆசனா பண்ணும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஒரு இப்போ நம்ம வந்து ஒரு அவேர்னஸுக்கு தான் இதெல்லாம் சொல்கிறோம். இது பண்ணால் குறையும் அப்படின்னா தாராளமாக, அதாவது ஆசனா பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து டிராஸ்டிக்காக உங்களுடைய sugar லெவல் வந்து குறைவதற்கான சான்சஸ் இருக்குது.
ம். ம்.
அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு விஷயம்.
ஆ. ம்.
ஒன்று, லைஃப் ஸ்டைலில் உங்களோட ஃபுட்டோட டிசிப்ளின் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம்.
ஃபுட்டு டிசிப்ளின் எடுத்துக்கிட்டு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா asana practice, yoga practice is very important.
அந்த யோகா ப்ராக்டிஸை நீங்கள் ஒரு நாள் பண்ணிவிட்டு எனக்கு sugar குறைஞ்சிடுச்சான்னு உடனே டெஸ்ட் பண்ணக்கூடாது. அட்லீஸ்ட்டு ஒரு 90 டேஸ் ஆகுது நீங்கள் அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். சண்டே விட்டுடுங்க, சண்டே நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
ம். ஓகே.
மண்டே டு சாட்டர்டே, இல்லை சாட்டர்டே கூட எனக்கு ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா Monday to Friday at least பண்ணுங்கள். இல்லை மண்டே டு ஃப்ரைடே எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, குழந்தைங்களை கவனிக்கணும், இல்லை நான் வெளியில் போகணும், நிறைய வேலைகள் இருக்குது, சீக்கிரமாக நான் ஆஃபீஸ் போக வேண்டியது, அப்படியெல்லாம் விட்டுட்டிங்கன்னா சனி ஞாயிறு 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் 3 மணி நேரம் எடுத்துக்கோங்க.
ம்.
ஸோ ஒரு வாரத்துக்கு உங்களால் 3 மணி நேரம் கூட உங்கள் உடம்புக்கு செலவு பண்ணலை அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த டைமில் என்ன பண்ணணும்னா ப்ரிப்பரேட்டரி ஆசனாஸ், வார்மிங் அப்ஸ் கொஞ்சம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆசனா.
ம்.
நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய ஆசனங்கள் இருக்குது. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஜங்காசனா, தனுராசனா, ஷலபாசனா, இந்த 3 ஆசனங்களும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
அந்த இது ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம பான்கிரியாஸுக்கு அது அந்த ஆசனா பண்ணும்பொழுது அந்த இடத்துக்கு ஒரு மசாஜ் வருது.
ம்.
அந்த மசாஜ் வரும்போது அந்த பான்கிரியாசனுடைய அந்த ஒரு ப்ரெஷரில் வந்து அது என்ன பண்ணுதுன்னா அந்த ஆர்கன் வந்து நல்ல வேலை செய்ய ஆரம்பிக்குது.
ஓகே.
நல்ல வேலை செய்ய ஆரம்பித்து ரத்த ஓட்டம் போகும்போது இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு வரும்பொழுது இன்சுலின்லேருந்து நம்ம வந்து டேப்லெட்டுக்கு வரலாம். டேப்லெட்லேருந்து நம்ம வந்து டேப்லெட்டோடைய அளவை குறைச்சிக்கிட்டே வர்றதுக்கான சான்சஸும் நிறைய இருக்குது.
ம். ம். ஓகே. Okay ma'am. இப்போ ஹாசனா சொல்லிட்டீங்க. முத்திரைகள் மூலியமா சரி செய்ய முடியுமா மேம் இதெல்லாம்?
அதுதான் நான் இப்போ சொன்னேனே, அப்பான முத்ரா, சூரிய முத்ரா, இதெல்லாம் இந்த முத்ரைகள் மூலமாக சரி பண்ணுறது அப்படிங்கிறத விட குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே. ஸோ
இப்போது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு முத்ரா இருக்குன்னா, இப்போ இந்த முத்ரா வச்சுட்டு நான் இப்படியே உட்காந்துட்ருக்கேன், எனக்கு குறைஞ்சிடணும் அப்படின்னா குறையாது.
ம். ம். ம்.
இப்போ நான் வந்து நிறைய அப்போ இப்போ என்ன ஆகிடுதுன்னா ஜனங்க வந்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, கையை அப்படியே வச்சுட்டு நான் பாட்டுக்கு டிவி பார்த்துக்கிட்டே இருப்பேன், டிவியில் நான் ஒரு சீரியல் பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஆனால் நான் நிறைய சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன், நான் வந்து நடக்க மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன், நான் முத்ரா தான் பண்ணுறேனே, அதனால எனக்கு sugar குறைஞ்சிட்டுங்கிறாங்க.
ம். ம்.
குறையாது, குறையவே குறையாது.
ம்.
முத்ரா பண்ணும்போது ஒரு ப்ரெஷர் ஏற்பட்டு அவங்களுடைய உடம்புல சேஞ்சஸ் ஆகும்.
ம்.
இந்த diabetes இல் அதனுடைய ஒரு சேஞ்சஸ் வருமே தவிர முழுமையாக குறைவதற்கான வாய்ப்புகள் அதில் கிடையாது.
ஓகே.
முத்ரால பண்ணும்பொழுது ஒரு அளவுக்கு ஒரு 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 சின்ன ஒரு அளவு குறையும், அவ்வளோதானே தவிர முழுமையான ஒரு அதுலேருந்து நமக்கு கொஞ்சம் அதீதமான ஒரு பயன்பாடு வரணும், ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா ஆசனங்கள் பண்ணணும், வாக்கிங் பண்ணணும்.
ஓகே.
சில பேர் பார்த்திங்கன்னா டேபிள் டென்னிஸ் விளையாடுவாங்க, சில பேர் வந்து ஷட்டில் காக் விளையாடுவாங்க, பேட்மிண்டன் விளையாடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ வயசானவங்க இருக்காங்க, இப்போ ரொம்ப வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுறது?
ம்.
இப்போ வந்து 70 வயசுக்கு மேலே இருக்குது, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னா முத்ரா.
ம். ம். ம்.
அவங்க என்ன, அவங்களால ரொம்ப வாக்கிங் போக முடியாது, ரொம்ப ஸ்ட்ரெனுவஸாக டைனமிக் ஆசனாஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்க முத்ரா பண்ணலாம்.
அது முத்திரை என்னென்ன முத்திரைன்னு செஞ்சு காட்ட முடியுமா மேம்?
இப்போ வந்து பிரான் யோகா முத்ரான்னு இருக்குது. அது வந்து இப்படி கையை இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த 5 விரல்கள் இருக்கு இல்லையா, இந்த 5 விரல்களில் ஆட்காட்டி விரலையும் நடு விரலையும் மட்டும் இப்படி வச்சுட்டு இந்த மோதிர விரல், சுண்டு விரல், தென் கட்டை விரல், இதை மட்டும் இப்படி வச்சுக்கணும்.
ம். ம். ம் ம்
ஸோ இந்த ரெண்டு கைகளில் இது இப்படி வச்சுட்டு இந்த முத்ரா வச்சுட்டு உங்கள் தொடை மேலே வச்சுக்கலாம்.
ம் ம்
இந்த உள்ளங்கை வந்து உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். உங்கள் தொடை மேலே இந்த ரெண்டு விரலை வச்சுக்கணும்.
ம்
ஸோ இப்போ இப்படி கையை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மோதிர விரல், உங்களோட சுண்டு விரல், தென் கட்டை விரல், இது மூணும் இப்படி தொட்டுட்ருக்கணும்.
ம் ம்
இப்படி பண்ணிவிட்டு இந்த முத்ரா அப்படி வச்சுட்டு இதுக்கு வந்து பிரான் யோகா முத்ரான்னு பேர். ஸோ இதை இப்படி வச்சுட்டே இருந்து நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு டிவி பார்க்குறதோ இல்லை வேறு ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறதோ பண்ணக்கூடாது.
ம் ம்
இதை என்ன பண்ணணும், பெட்டு மேலேயோ இல்லை சேர் மேலேயோ உட்காந்துட்டு நீங்கள் உங்களால் காலை மடக்கி உட்காந்துட்டு இருக்க முடியும்னா உட்காந்துட்டு அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நல்ல மூச்சை இழுத்து விடணும்.
ம் ம் ம்
எவ்வளோக்கு எவ்வளோ deep breathe in and deep breathe out பண்ணுறீங்களோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முத்ராவனுடைய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவி பார்த்துக்கிட்டோ இல்லை பேசிக்கிட்டோ இல்லை சும்மா அப்படியே உட்காந்துட்டு அப்படி பண்ணிகிட்டு இருக்கிறதோ அது செய்யக்கூடாது. ஒரு முத்ரா பண்ணும்பொழுது அந்த முத்ராவினுடைய ப்ரெஷர் உள்ளுக்குள்ளே போய் அது என்ன பண்ணுன்னா ரெகுலேட் பண்ணும். நம்மளுடைய sugar லெவலை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு உதவுறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும், அதோட கூட நம்ம ப்ரீதிங்கும் பண்ணணும். ப்ரீதிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரீதிங் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த முத்ராவினுடைய எஃபெக்ட் கிடைக்கும். இதுக்கு பேர் வந்து பிரான் யோக முத்ரான்னு பேர். ஸோ இதை இப்படி வச்சுட்ருக்கணும். இது ஒரு முத்ரா. அப்புறம் வந்து சூரிய முத்ரான்னு பேர். இப்போ என்னென்னா சூரிய முத்ரா பண்ணும்போது இப்போ கை இப்படி இருக்குன்னா உங்களுடைய மோதிர விரலை மடிச்சுக்கோங்க. மோதிர விரலை மடிச்சுட்டு இந்த கட்டை விரலை இதோட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம்.
இதுக்கு பேர் வந்து சூரிய முத்ரான்னு பேர். ஸோ உங்களோட விரல் இப்படி இருக்குது. இந்த லெஃப்ட்டில் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு மோதிர விரலை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த கட்டை விரலை இப்படி வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் சூரிய முத்ரான்னு பேர். ஸோ இந்த ரெண்டு முத்ராவும் நீங்கள் காலையில் ஒரு 10 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து பெட்லேயே உட்காந்துட்டு பண்ணலாம், சேரில் உட்காந்துட்டு பண்ணலாம். முடிஞ்சால் பால்கனியில் வந்து சூரிய ஒளி உங்கள் மேலே படுற மாதிரி உட்காந்துட்டு நீங்கள் இந்த முத்ராவை பண்ணலாம். அந்த முத்ரா பண்ணும்போது நல்லா மூச்சை இழுத்து பொறுமையாக இழுத்து பொறுமையாக விடணும். அடுத்தது ஆசனம்னு பார்த்தீங்கன்னா தனுராசனா ரொம்ப ரொம்ப இதில் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ குப்புறப்படுத்துக்கிட்டு ரெண்டு கால்களையும் மடிச்சுட்டு ரெண்டு கைகளால் கையை பின்னாடி கொண்டு போய் நீங்கள் அந்த கொலுசு போடுற இடம் ஆங்கிள் இருக்கு இல்லையா, அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டு நல்லா மூச்சை இழுத்துட்டு மூச்சை விடும்பொழுது தலையை நல்லா மேலே வைக்கணும், காலை நல்லா மேலே தூக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட வயிற்று பகுதி மட்டும்தான் தரையில் இருக்கும். அது பண்ணும்பொழுதும் இந்த தனுராசனா பண்ணும்போது ரொம்பவே எஃபெக்ட் கொடுக்கும் நம்ம டயபெட்டிஸ்க்கு. அடுத்தது ஷலபாசனான்னு சொல்கிறோம். குப்புறப்படுத்திட்டு ரெண்டு கைகளையும் உங்களோட தொடையை வச்சுட்டு முதல்ல ரைட் லெக்கை மட்டும் நல்லா முட்டியை மடக்காமல் தூக்கி இறக்கிறது, அதே மாதிரி லெஃப்ட் லெக்கை தூக்கி இறக்கிறது, அதுக்கப்புறம் ரெண்டு காலையும் தூக்கி இறக்கிறது. இது பண்ணாலும் உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்.
Okay ma'am, diabetes குறித்து ஃபுட், லைஃப் ஸ்டைலு, அப்புறம் முத்திரை ஹாஸ்னாஸ்லாம் நீங்கள் நிறைய எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you, thank you so much for information.
நன்றிம்மா, நன்றி.